செல்வராகவன் இயக்கத்தில் தனுஷ் அவர்கள் நடிப்பில் வெளியான துள்ளுவதோ இளமை திரைப்படத்தில் நடித்ததன் மூலம் தமிழ் சினிமாவில் அறிமுகமானவர்தான் அபிநய். அதைத் தொடர்ந்து அவர் தமிழ் சினிமாவில் பெரிய ஹீரோவாக வருவார் என்று எதிர்பார்த்த நிலையில் ஜங்ஷன், சிங்கார சென்னை போன்ற படங்களில் ஹீரோவாக நடித்தார். ஆனால் இந்த படங்கள் அவருக்கு பெரிய அளவில் கை கொடுக்காததால் சில விளம்பர படங்களிலும் பின்குரல் கொடுக்கும் துறையிலும் பணியாற்றி வந்தார். அதேபோல் தளபதி விஜய் அவர்களின் நடிப்பில் வெளியாகி தமிழ் சினிமாவை மிரட்டிய துப்பாக்கி திரைப்படத்தில் வில்லன் கதாபாத்திரத்தில் நடித்த வித்யுத் ஜம்வாலுக்கு அபிநய் வாய்ஸ் கொடுத்ததும் குறிப்பிடத்தக்கது. அதைத் தொடர்ந்து அவருக்கு சினிமாவில் பெரிய அளவில் வாய்ப்புகள் கிடைக்காததால் வறுமையில் வாடி வந்த இவர் அம்மா உணவகங்களில் சாப்பிட்டு வருவதாக நேர்காணல் ஒன்றில் கண்கலங்கி பேசியிருந்தார். மேலும் கல்லீரல் தொற்றால் பாதிக்கப்பட்ட இவர் வயிறு வீங்கி ஆளே எலும்பும் தோலுமாக இருந்த புகைப்படம் ஒன்று வெளியாக அதை பார்த்த ரசிகர்கள் ஹேண்ட்ஸம் ஹீரோ அபிநயா என அதிர்ச்சி அடைந்தனர். இந்த நிலையில் சில தினங்களுக்கு முன்பு வீட்டிலேயே அபிநய் உயிரிழந்த சம்பவம் திரைத்துறையினரை சோகத்தில் ஆழ்த்தியது. இதில் வருத்தப்படக்கூடிய விஷயம் என்னவென்றால் அபிநயின் உடலை வாங்குவதற்கும் இறுதி சடங்கை செய்வதற்கு கூட ஆள் இல்லாமல் அனாதையாக இருந்துள்ளார். ஆனால் இந்த சூழலில் KPY பாலா அவர்கள் அவர் உயிருடன் இருக்கும் போதே பண உதவி செய்தது மட்டுமல்லாமல் அவர் இறந்த பின்னும் இறுதி சடங்கை சொந்த செலவிலும் மனிதநேய அடிப்படையிலும் இறுதி வரை நின்று நடத்தியதாக தெரிய வருகிறது. அதேபோல் நடிகர் அபிநயின் நினைவேந்தல் கூட்டத்தில் அவரின் புகைப்படத்துக்கு KPY பாலா அவர்கள் மலர் தூவி மரியாதை செய்யும் வீடியோ தற்போது இணையத்தில் வெளியாகி வைரலாகி வருகிறது. KPY பாலாவின் இந்த செயலுக்கு பலரும் மனமார்ந்த பாராட்டுகளை தெரிவித்து வருவதும் குறிப்பிடத்தக்கது.